எங்களோட கார்த்திகை எப்படி போச்சு, அதுவும் போக முந்தின நாள் வந்து என்னெல்லாம் வேலை பார்த்தோம், எப்படி போச்சு டே, அப்புறம் வந்து கார்த்திகை வந்து எப்படி சூப்பராக போச்சுங்கிறத நான் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. வியாழக்கிழமை ஸ்கூல் விட்டு வர்ற குழந்தைகளுக்கு ஸ்வீட் கார்ன் மட்டும் அவிச்சு வச்சுருந்தேங்க. காஃபியோடு குடித்தாங்க. குடிச்சிட்டு என்னோடய வேலை வந்து ஒரு பக்கம் நடந்துகிட்டே இருந்தது. இட்லிக்கு மாவு அரைச்சி வச்சுட்டேங்க. உளுந்து வந்து இந்த அளவுக்கு பொங்க பொங்க அரைச்சாதான் இட்லி நல்லா சாஃப்டாக சூப்பராக உப்பி வரும். நாலுக்கு ஒன்றுங்கிற ரேஷியோவில் தான் அரிசியும் உளுந்தும் நான் வந்து சேர்ப்பேங்க. விளக்கு எல்லாமே மதியமே வந்து தேய்ச்சி வச்சுட்டேங்க. அப்புறம் சாயங்காலமாக டீ குடித்த கையோட ஃபுல்லாமே கதவுகளை துடைக்க ஸ்டார்ட் பண்ணியாச்சு. கதவு, ஜன்னல் இதெல்லாம் தொடச்சி வச்சோம்னா கார்த்திகை மறுநாள் வந்து எனக்கு ரொம்பவே வேலை இருக்காது. அதனால் முந்தின நாளே வந்து செஞ்சிட்டோம் அப்படின்னா கார்த்திகைக்கு சீக்கிரமாக விளக்கேற்றிடலாம் அப்படிங்கிறனால முந்தின நாளே எல்லா வேலைகளையும் நான் சைடு பை சைடாக செஞ்சுட்டே இருந்தேங்க. மறுநாள் காலையில் கார்த்திகை வந்து ரொம்ப குளிரோடு தான் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அதனால் வெந்நி போட்டு நல்லா குளிச்சுட்டு காலையிலேயே தோசை அப்புறம் வந்து வெங்காய பஜ்ஜி கேட்டிருந்தாங்க, அதோட ஸ்டார்ட் ஆச்சு. பாத்திரம் வேறு ஒரு சமைக்கு இருந்தது, அதை ஃபுல்லாமே கழுவி வச்சுட்டு மதியம் லஞ்சுமே ரெடி பண்ணி மத்தியானம் சாப்பிட்டாச்சு. சாப்பிட்டுட்டு மூணு மணி போலயே சந்தனம், மஞ்சள் அப்புறம் பச்சை கற்பூரம் சேர்த்து நல்லா வந்து கலக்கி எடுத்தாச்சு. குங்குமமும் வைக்க ஸ்டார்ட் பண்ணிட்டேன். அந்த சந்தனத்தை முதல்ல வச்சுட்டு அப்புறம் குங்குமம் வந்து மேலாட்டாக வச்சோம் அப்படின்னா பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்தது. விளக்கு கடைசியாக எல்லாமே வச்ச பிறகு இந்த அளவுக்கு நல்லா சூப்பராக மாட்டி ரெடியாக எடுத்து வச்சாச்சு. இப்போவுமே எடுத்து வச்சாதான் சீக்கிரமாக விளக்கு வந்து வைக்க முடியும் அப்படிங்கிறனால நானும் எல்லாம் எடுத்து வச்சுட்டேன். போர்ட்டிகோவை நல்லா வந்து ரின் பொடி போட்டு நல்லா தேய்ச்சி கழுவி விட்டேன். கழுவி விட்டு பார்க்கும்போது நல்லா பளிச்சுன்னு இருந்தது. இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு கோலம் போட வந்து நான் எப்போதுமே நல்ல நாட்களில் வந்து மஞ்சள் பொடியும் அரிசி மாவும் கலந்து தான் நான் கோலம் போடுவேங்க. இதில் வந்து தண்ணி விட்டு கொஞ்சம் கட்டியாக கரைச்சிட்டு நான் வந்து கோலம் போட ஆரம்பிச்சிட்டேன். கதவுகளுக்குமே இதையே வந்து இந்த பொட்டுகளை வச்சு விட்டுட்டு மிச்சம் இருக்கிற மாவை வந்து நான் வந்து கோலம் போட ஸ்டார்ட் பண்ணிடுவேன். கதவுகள் எல்லாமே தொடச்சி ரெடியாக இருந்தனால எனக்கு கொஞ்சம் ஈஸியாக இருந்தது. அஞ்சரை மணி போலவே நான் வந்து எல்லாமே பொட்டு எல்லாமே வச்சு ரெடி பண்ணனால நான் வந்து அஞ்சே முக்கால் ஆறு மணிக்கெல்லாம் டக்குன்னு வந்து விளக்கேற்ற எனக்கு ஈஸியாக இருந்தது. போர்ட்டிகோ கழுவி ஓரளவுக்கு காஞ்சதுக்கு பிறகு நான் வந்து கோலம் போட ஸ்டார்ட் பண்ணிட்டேங்க. முதல்ல வந்து லைட்டாக தெரிகிற மாதிரி இருக்கும். நல்லா காஞ்ச பிறகு பார்த்தா நல்லா தெளிவாக தெரியுங்க. மழை வந்து பெஞ்சிட்டே இருந்தனால அந்த அளவுக்கு காயதுக்கு லேட் ஆகுங்கிறனால நான் டக்குன்னு வந்து கோலம் போட்டாச்சு. கோலம் போட்டு பார்க்க போர்ட்டிகோவே ஒரு அழகாக இருந்தது, மங்களகரமாக தெரிஞ்சுது. நல்ல நாட்களில் நான் இப்படி தான் வந்து அரிசி மாவு கோலம் போடுவேங்க. மற்ற நாட்கள்லாம் வந்து சாதாரண கோலம் மாவில் தான் நான் கோலம் போடுவேன்.
கார்த்திகை தீபம் வந்து நம்ம எதுக்காக கொண்டாடுறோம் அப்படின்னு நம்ம கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணுங்க. சிவனும் பார்வதியும் கைலாயத்தில் இருக்கும்போது அங்கே ஒரு விளக்கு பிரகாசமாக எரிஞ்சிட்டு இருந்துதான். திடீர்னு அந்த விளக்கு அணைய போகிற தருவாயில் ஒரு எலி அந்த பக்கமாக வந்திருக்கு. அந்த விளக்கில் ஊற்றின நெய்யை நெய்யோட மணத்தில் வந்து ரொம்பவே ஈர்க்கப்பட்டு அதை சாப்பிட்ணுங்கிற ஆசையில் வந்திருக்கு போல். அந்த எலி விளக்கை வந்து அசைக்கவும் நல்லா வந்து சுடர்விட்டு எரிஞ்சிருக்கு விளக்கு. அதை பார்த்ததும் சிவனோட பார்வைப்பட்டு அவரோட அருள் வந்து அந்த எலிக்கு கிடச்சிருக்கு. அந்த எலி வந்து மறுபிறவியில் மகாபலி மகாராஜாவாக உருவெடுத்ததாக கதைகள் சொல்லுதுங்க. அந்த மகாபலி மகாராஜா ஒரு முறை சிவன் கோயிலுக்கு போகையில் ரொம்பவே ஆணவமாக நடந்துக்கிட்டார் போல். பட்டாடைகள் மண்ணில் புரள்வதை கூட கவனிக்காமல் ஆணவமாக போகும்போது தீபத்தில் பட்டு அந்த பட்டாடைகள் எரியும் அவர் மேலேயும் நிறையவே வந்து புண்களாக ஆகிருக்கு. அந்த புண்களை மறைக்கிறதுக்கு சிவபெருமானை நோக்கி தவம் இருந்ததாகவும் இருபத்தேழு விளக்கு ஏற்றி வழிபட்டதாகவும் அந்த நாள் தான் கார்த்திகை தீபமாக நம்ம கொண்டாடுறோன்னு சொல்கிறாங்க. கண்டிப்பாக விளக்கேற்றுற எல்லாருக்குமே அந்த சிவனோட அருள் வந்து கிடைக்கணும்னு நான் கடவுளை வேண்டிக்கிறேங்க. நான் வந்து கார்த்திகைக்கு என்ன பிரசாதம் ரெடி பண்ணேன்னு பார்த்தீங்கன்னா கார்த்திகை கொழுக்கட்டை தான் வந்து ரெடி பண்ணியிருந்தேங்க. சாமிக்கு படைச்சி சாமி கும்பிட்டாச்சு. பூஜை அறையே விளக்கேற்றினோன்னா ரொம்பவே வந்து பிரகாசமாக மனசுக்கு ரொம்ப இதமாக இருந்தது. பார்க்கவே அழகாக இருந்தது. நான் வந்து நிறைய விளக்குகள் வந்து ஏற்றிருந்தேன் வீட்டில். ரொம்ப பார்க்கவே அழகாக இருந்தது. நான் மொத்தம் இருபத்தேழு விளக்குகள் ஏற்றிருந்தேங்க. நீங்கள் எத்தனை விளக்குகள் ஏற்றி வீட்டில் வந்து சாமி கும்பிட்டீங்கன்னு சொல்லிவிட்டு எனக்கு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த கார்த்திகை அப்புறம் வந்து பொங்கல்லாம் வந்தால் தான் வீடு வந்து ரொம்பவே க்ளீனாக இருக்குது. அது என்னவோ ஒத்துக்கிட வேண்டிய உண்மை தான். வேலை ஒரு பக்கம் நமக்கு இருந்தால் கூட வீடு க்ளீனாக இருக்கும்போது பார்க்கவே மனசுக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. நாங்கள் கொழுக்கட்டை வச்சு சாமிக்கு படைச்சி சாமி கும்பிட்டோங்க. இப்படி தான் எங்களோட கார்த்திகை வந்து போச்சு. உங்களோட கார்த்திகை எப்படி போச்சுன்னு நீங்கள் என்னோட கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள்.